எளிமின் விளிமின் குறிசாரும் வர ஆயிராவது விளிமின் சுவாமி விவேகானந்தர். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, திருப்பூர் மார்க்கெட் விலை நிலவரங்கள், காய்கறி மார்க்கெட் விலை நிலவரங்கள் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து 25.6.2024. கத்திரிக்காய் விலைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கத்திரிக்காய் 600 ரூவா விலைக்கு போயிட்டு இருந்துச்சு. நல்லா அருமையான கத்திரிக்காய். ஒரு அண்ணன் ஏலத்தில் எடுத்தாங்க எல்லாமே. இது ஏலம் விட்டாங்க. 600 ரூவா வரைக்கும் இது ஏலம் போச்சு இந்த கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய் வந்து 750 ரூபா வரைக்கும் ஏலம் போச்சு இந்த கத்திரிக்காய். இந்த புடலங்கான்னு பார்த்தீங்கன்னா 250 ரூபா. இந்த புடலங்காய் அப்படியே ஒரு மூட்டையாக போயிட்டு இருந்துச்சு, 250 ரூபா. இந்த புடலங்கான்னு பார்த்தீங்கன்னா 500 ரூபா இந்த புடலங்காய். இந்த வெண்டைக்காய் வந்து 500 ரூபா. இந்த அவரைக்கான்னு பார்த்தீங்கன்னா 1400 ரூபா வரைக்கும் போகுதுங்கிறாங்க. இந்த அவரைக்காய் 1400. தட்டைப்பயிறு வந்து 600, 600 ரூபா வரைக்கும் போகுதுன்னு சொன்னாங்க தட்டைப்பயிறு. கோசுன்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபா வரைக்கும் போகுது இன்றைக்கி. 45 கிலோ வரும்னு சொன்னாங்க போன தாட்டி. இந்த தாட்டி எடை கேட்கல. 1000 ரூபா வரைக்கும் போகுது, 1000 ருபீஸ். இது வந்து 400 ரூபா. நாட்டு புடலங்கான்னு சொல்லுவாங்க. 400 ருபீஸ், 400 ரூபா வரைக்கும் போகுது. இது வந்து 500 ரூபா சுரக்காய், 500 ருபீஸ். பச்சை மிளகா வந்து 700, 700 ரூபா வரைக்கும் போகுது. 18 கிலோ இருக்குன்னு சொன்னாங்க அந்த அண்ணன், 700 ரூபா. இந்த வெண்டைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா 800 ரூபா, 800 ருபீஸ். இந்த பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா 800 ரூபா சொன்னாங்க. 18 கிலோ இருக்குது தம்பின்னாங்க, 800 ருபீஸ். இது வந்து ஒரு பீஸ் வந்து 7 ரூபா சொன்னாங்க, 7 ருபீஸ் ஒன் பீஸ்.
இந்த கத்திரிக்காய் வந்து 800 ரூவா சொன்னாங்க. 22 கிலோ இருக்குன்னு தம்பினாங்க. இந்த கத்திரிக்காய் 800 rupees one bag. இந்த கத்திரிக்காய்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெண்டைக்கான்னு பார்த்தீங்கன்னா 800 ரூவா தான் வெண்டைக்காய். 800 one bag. 700 rupees. இது வந்து 700 ரூவா சொன்னாங்க தட்டைப்பயிறு. 700 rupees one bag. ஒரு மூட்டை வந்து 700 ரூவா சொன்னாங்க. வெண்டைக்காய் இது 800 ரூவா தான் இந்த வெண்டைக்காயும். இந்த வெண்டைக்காய் மட்டும் 850 ரூபா சொன்னாங்க. 850. இந்த அரசாணி காயின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350 ரூபா சொன்னாங்க. 350, 20 kg, 20 kilo வரும்னு சொன்னாங்க அந்த ஐயா. ஒரு மூட்டை இந்த அரசாணிக்காய் 350 ரூபா சொன்னாங்க. இந்த அரசாணிக்காயின்னு பார்த்தீங்கன்னா 400 ரூவா சொன்னாங்க. 400 rupees. Yellow. கீரைன்னு பார்த்தீங்கன்னா 6 ரூபாலேருந்து 8 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க கீரை, ஒவ்வொரு கீரையை பொறுத்து. இப்போ நம்ம பார்க்குற கீரையெல்லாம் 6 ரூபா தான். இந்த கீரை 8 ரூபான்னு நினைக்கிறேன். 6 ரூபாலேருந்து 8 ரூபா தம்பி அப்படின்னாங்க ஒவ்வொரு கீரையும். இந்த கீரை வந்து 6 ரூபா இந்த அம்மா விற்றுட்டு இருந்தாங்க. என்ன தம்பி தினைக்கு ஃபோட்டோ பிடிக்கிற, என்னைக்காச்சும் ஒரு நாள் ஒரு வாங்கலாம்ல அப்படின்னாங்க. அம்மா வாங்குறேம்மான்னு சொன்னேன். பீக்கங்கான்னு பார்த்தீங்கன்னா 1200 ரூபா வரைக்கும் இந்த போகுது பீக்கங்காய். இந்த பாக்ஸில் இருக்கிறது வந்து 600 ரூபாலேருந்து 1100 ரூபா வரைக்கும் போகுதுனேன்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு பாக்ஸ் வந்து 600 ரூபா, செகண்ட் பாக்ஸ் வந்து 700 ரூபா சொன்னாங்க. இந்த பாக்ஸ் வந்து 1000 ரூபா, இது 1100 ரூபா சொன்னாங்க. இந்த பாக்ஸு 600 ரூபாலேருந்து 1100 ரூபா வரைக்கும் இந்த தம்பி வச்சுருந்தாங்க. இந்த கத்திரிக்காய்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 600 ரூபா போயிட்டு இருந்துச்சு. முள்ளங்கி 800 ரூபா வரைக்கும் போகுதுன்னு சொன்னாங்க. இந்த சுரக்காய் வந்து நல்ல சுரக்காய். இந்த ஃபஸ்ட்டு இருக்க சுரக்காய் வந்து 700 ரூபா சொன்னாங்க இந்த தம்பி.
இந்த ஐயா தான் வித்துட்டு இருந்தாங்க, அந்த ஐயாவும் தம்பியும். இது வந்து நாட்டு புடலங்காய் அப்படியே மார்க்கெட்டு வந்துருந்துச்சு. இந்த புடலங்காய் வந்து 600 ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க ஒரு ஐயா. இந்த கத்திரிக்காய் அப்படியே மூட்டை 800 ரூவா சொன்னாங்க. அப்படியே ஒரு சிப்பம் வந்து 800 ரூபா, 800 ஒன் பேக். இது வந்து 500 ரூவா சொன்னாங்க தம்பி. இந்த புடலங்காய் ஒரு டிப்பர் வந்து 500 ரூவா. இதில் வந்து 250 ரூபா ஆரம்பிக்குது. ஃபஸ்ட்டு சுரக்காய் 250 ரூபாலேருந்து ஆரம்பிக்குது. கொஞ்சம் மீடியமாக இருக்கிறது வந்து 250 ரூபா வரைக்கும் ஆரம்பிக்குது. ஹையஸ்ட் ரேட்டுக்கு கேட்க முடியல அந்த அண்ணன்ட்ட. பாவை வந்து ஒரு டிப்பர் வந்து 1000 ரூபா போகும். இதுதான் அந்த 250 ரூபா சுரக்காய் ஒரு அண்ணன் வாங்கினாங்க. இந்த அந்த 250 ரூபா சுரக்காய் ஒரு சுரக்காயில் ஒரு பேக்கில் வந்து 18 சுரக்காய் இருந்துச்சு. 250 ஒன் பேக், 18 பீஸ். ஒரு பேக்கில் வந்து 18 சுரக்காய் இருந்துச்சு. இந்த பாவக்காய் வந்து 1800 ரூபா சொன்னாங்க அந்த அண்ணே. பெரிய பேக்காக இருந்துச்சு பாவக்காய். இந்த புடலங்காய் வந்து 500 ரூபா, 500. 500, 600. இது வந்து 600 ரூவாய்க்கு போயிடுச்சு. இந்த புடலங்காய் சாக்கில் கட்டி வந்துச்சு. இது வந்து 600 ரூபா அப்படியே ஒரு பெரிய மூட்டையாக இருந்துச்சு, 600 ரூபா அப்படியே. வெண்டைக்காய் ஏலம் விட்டுட்டு இருந்தாங்க.
இது வந்து 1400ரூவா சொன்னாங்க. அப்படியே வந்து அப்போ தான் இறங்குச்சு. 1400ரூவா சொன்னாங்க அந்த அண்ணன். பீட்ரூட்டு இது 1600ரூவா. பாவக்காய், அந்த பாவக்காய் இது வந்து 1200ரூவா சொன்னாங்க ஒரு பாக்ஸு. 1200. பீக்கங்காய் வந்து 1200. பாவக்காய் வந்து இது 1000 ரூபா அப்படியே ஒரு பாக்ஸு. இதில் ஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு பாக்ஸ் வந்து 1000 ரூபா சொன்னாங்க. இது வந்து 1200 ரூபா பீக்கங்காய். 1200, 1000 rupees one box. ஒரு ஐயா வாங்கி சாக்கில் அடுக்கிட்டு இருந்தாங்க. 1200 ரூபா ஒரு பாக்ஸு. தக்காளி விலை போடுங்கன்னு ஒரு அண்ணன் கேட்டாங்க. மார்க்கெட்டில் ஒரு அண்ணன் தக்காளி ஏற்றிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அண்ணன் எவ்வளோன்னு கேட்டேன். 1200 ரூபாய் அந்த பாக்ஸ் அப்படின்னாங்க. அப்புறம் மார்க்கெட்டில் காய்கறி ஏலம் ஒரு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து மார்க்கெட் ஆரம்பிக்க முன்னாடி இதெல்லாம் இறக்குனது. லாரியில் எல்லா டாடா ஏசி பிக்கப் எல்லாத்துலேயுமே இறக்கிட்டு இருந்தாங்க. அனைவருக்கும் நன்றி. காலைல 8:30 மணிக்கு எடுத்த வீடியோ இது, இப்போ நம்ம காட்டுறது.